Hi friends, last week திருப்பதிக்கு வந்து போயிருந்தோம். நம்ம டியூஸ்டே நைட் பஸ்ஸில் கீழ் திருப்பதிக்கு வந்து போயிட்டோம். கீழ் திருப்பதி பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்டில் ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் வந்து இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸில் சர்வ தரிசனம் ஃப்ரீ டிக்கெட் கொடுப்பாங்க. ரெண்டு மணிக்கு தான் டிக்கெட் கொடுப்பாங்க. நாங்கள் பத்தரை மணிலேருந்து க்யூவில் நிற்கிறோம். எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து க்யூவில் வந்து போயிட்டு இருந்தாங்க. எங்களால் நடக்க முடியலன்னு கொஞ்ச நேரம் அந்த க்யூலேயே உட்காந்துட்டு இப்போ நம்ம மூணு நீளமான க்யூவில் வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பதிமூணு பெரிய க்யூவில் வந்து போனோம். இப்போ நம்ம இருக்கிறது லாஸ்ட் க்யூ. இப்போ நம்ம ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஒரு வழியாக சர்வ தரிசன ஃப்ரீ டிக்கெட்டும் வாங்கிட்டோம். அதில் தரிசன டைம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே வந்து போயிடணும். இந்த டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு லட்டு வந்து ஃப்ரீ. கீழ் திருப்பதியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அலமேலு மங்காபுரத்தில் பத்மாவதி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ ஸ்ரீவாரி மெட்டு மலைப்பாதை வழியாக மேல் திருப்பதிக்கு வந்து போக போகிறோம். நம்ம லக்கேஜை கொடுத்துட்டு அங்கேயே சேஃப்டியாக டோக்கன் போட்டுட்டு இப்போ ஸ்ரீவாரி மெட்டு அடிவாரத்தில் இருக்கிற நாகர் சிலைக்கு கற்பூரம் கொளுத்துட்டு தேங்காய் உடைச்சிட்டு இப்போ முதல் படிக்கட்டில் கற்பூரம் ஏற்றிட்டு நடப்பாதையை வந்து ஆரம்பிச்சிட்டோம். அப்போல்லாம் ஸ்ரீவாரி மெட்டு மலைப்பாதையில் சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கிறதுனால மக்கள் அந்த பக்கமாக வந்து போக விட மாட்டாங்க. இப்போ போக விடுறாங்க. நம்ம நடப்பாதை ஸ்டார்ட் பண்ணும்போதே கோயிலில் தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இங்கே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ பயபக்தியோடு நடந்து போகிறத பாருங்க. நம்ம கால் வலியில நடக்க முடியாமல் நடந்துட்டு இருந்தா நமக்கு முன்னாடி போகிற சின்ன பையனை பார்க்கும்போது நம்மளும் ஸ்பீடாக நடக்கணுன்ற எண்ணம் வந்து வருதுங்க. நம்ம போகும்போது நம்மளுக்கு கால் வலிச்சுன்னா அங்கங்கே உட்காந்து வந்து நம்ம போகலாம். இப்போ நம்ம வந்து முதல் மண்டபம் வந்து வந்துட்டோம். நம்ம மலைப்பாதை வழியாக போகிறதுனால சிலு சில்லுன்னு சுத்தமான காற்றை வந்து சுவாசிக்க முடியுது. அந்த அளவுக்கு வெயில் வந்து இங்கே தெரியலங்க. நம்ம போகிற வழியில குடிக்கிற தண்ணி குழாய்களும் ரெஸ்ட் ரூமும் வந்து இருக்குங்க. நம்ம நடக்கும் போதே சைட்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பசேல்னு சூப்பரா இருக்கு. திருப்பதிக்கு போனா நம்ம வாழ்க்கையில வந்து நல்ல திருப்பங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஏழுமலையான தரிசனம் பண்ண நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். நாங்கள் சின்ன வயசுல வந்து போயிருக்கோம். நாங்கள் வளர்ந்த பிறகு வந்து அதிகமாக போனதில்லை. இந்த கோயிலில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியாக வந்து நடக்கிறது வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. சைட் வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இங்கே குடிக்கிற தண்ணி குழாய்கள் வந்து போகிற இடத்துல வந்து நிறைய இருக்குங்க. அதனால வந்து தண்ணி தாக எடுக்கும் போது நம்ம குடிச்சிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிறதுக்கு வசதியாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஸ்டெப்ஸ் இருக்குன்னு அழகாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேயே ஃப்ரீ டாய்லெட்ஸும் கூட இருக்கு. இந்த மலைப்பாதையில மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு ஸ்டெப்ஸ் வந்து இருக்குங்க. என்னடா நமக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் வந்தானே, அவன் காணோன்னு தேடி பார்த்துட்டு இருந்தான். அவன் நமக்கு முன்னாடி வேகமா வந்து அழகா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உட்காரத்துக்கு வசதியா இருக்கிறதுனால சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நடக்கிறாங்க. இப்பதான் குழந்தைக்கு முடியல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தா அதுக்குள்ள அவன் பண்ற சேட்டையை நீங்களே பாருங்க. நம்மள entertainment பண்றதுக்கும் அங்க கொஞ்சம் ஆளுங்க வந்து இருக்காங்க. இவரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நடக்கிறதுக்கு ரொம்ப உடம்ப வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்காரு. ஏழுமலையான தரிசிக்க வந்தவர் அனுமான் மாதிரி மாறிட்டாரு. இன்னும் நம்ம மேல் திருப்பதி போக ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு படிகள் வந்து இருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது இன்னும் அடிக்கடி வந்து இதே மாதிரி வரணும்னு தோணிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு மலைப்பாதை வழியா போறது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இன்னும் நம்ம நடந்து போகிறதுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு படிகள் வந்து இருக்கு. படிக்கட்டுகளும் கூட நம்ம பிடிச்சிட்டு ஏற வசதியாவே இங்க இருக்கு. நம்மளே நடக்க முடியாம ஒவ்வொரு ஸ்டெப்பா கால் வலியில வந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஸ்டெப்பா குனிஞ்சு குனிஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டே வராங்க. இந்த மாதிரி வந்து அவங்க செய்யறது வந்து ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக. அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஏறி வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் வந்து குனிஞ்சு ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி நடந்துட்டே வராங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா கூட சேர்ந்து சின்ன பசங்களும் கூட மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டே போறாங்க.
இந்த இடத்துல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலேருந்து கீழே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது மலைப்பகுதி அப்படின்றதுனால இங்கே நிறைய மூலிகை செடிகள் வந்து இருக்கும். ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க கூட இந்த காற்றை வந்து சுவாசிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லது. சேட்டை பண்ணுற குழந்தைங்க கூட கோயிலுக்கு வந்தால் எவ்வளோ பக்தியாக மாறிடுறாங்கன்னு நீங்களே பாருங்க. இவங்கள பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிக்கட்டுலையும் கூட ரொம்ப வேகமாக ஒருத்தர் மஞ்சள் ஒருத்தர் குங்குமம் வந்து வச்சுட்டே வராங்க. இப்போ நம்ம கரெக்டாக நடக்கிறது வந்து ஸ்டெப் நம்பர் ஆயிரத்தி எட்நூறு. அவ்வளோ சக்தி வாய்ந்த திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கணும்னா இத்தனை படிக்கட்டுகளும் நம்ம சிரமம் பார்க்காம நடந்து தான் போகணும். எனக்கு இந்த மாதிரி இயற்கை காட்சிகள் பார்த்துட்டு நடந்து போகிறது வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ஸ்டெப் நம்பர் ரெண்டாயிரத்தி முந்நூறு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடக்கணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி ஃப்ரெண்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. இன்னொரு பையனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் படிக்கட்டு இருந்தாலும் நடுவில் இருக்க கம்பியில தான் போவேன் அடம் பிடிச்சி போயிட்டு இருக்கான். இங்கே பெண்கள் தான் வேண்டுதலுக்காக மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்கன்னா ஆண்கள் கூட வச்சுட்டு போறாங்க. இப்போ பெரிய நாமம் தெரியுது பாருங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே மேல் திருப்பதி வந்துட்டோம். மேல் திருப்பதிக்கு வந்ததும் டோக்கன் கொடுத்துட்டு லக்கேஜ் வாங்கிட்டு ஃப்ரீ பஸ் ஏறி அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கே இருந்து சர்வ தரிசன டிக்கெட் ஸ்டாப்பிங் வந்து வந்துட்டோம். எங்களுக்கு தரிசன டைம் வந்து ஏழு மணி தாங்க. நாங்கள் முன்கூட்டியே மூன்று மணிக்கு தரிசனம் பார்க்க வந்துட்டோம். அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்ததுனால டிக்கெட் வச்சிருந்த எல்லாரையும் உள்ளே அனுப்பிட்டாங்க. நம்ம கியூவில் போகும்போதே லக்கேஜ், மொபைல் ஃபோன் வந்து டோக்கன் போட்டுட்டு வாங்கிட்டாங்க. உள்ளே நம்ம ஹேண்ட்பேக், பர்ஸ் மட்டும் கொண்டு போகலாம், ஃபோன் எல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம சர்வ தரிசன டிக்கெட் இல்லாமல் நேரடியாக தரிசனம் பார்க்க போனால் வெயிட்டிங் பீரியட் வந்து ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்து குடோனில் வெயிட் பண்ணணும். சர்வ தரிசன டிக்கெட் இருந்தால் மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரத்தில் வந்து தரிசனம் பார்த்துடலாம். சர்வ தரிசன டிக்கெட் இருக்கும்போது ஒரு லட்டு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கோயிலுக்குள்ளேயும் மூணு வாட்டி செக் பண்ண பிறகு நம்ம ஏழுமலையான வந்து தரிசனம் பண்ணிட்டு லட்டு வாங்குற இடத்துக்கு வந்து போயிட்டோம். ஒரு லட்டு ஐம்பது ரூபான்னு நாங்கள் ரெண்டு லட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம கிட்ட சர்வ தரிசன டிக்கெட் இருந்தனால ஃப்ரீயாக ஒரு லட்டு வந்து கொடுத்தாங்க. நீங்கள் ஃபேமிலியோட போகிறதா இருந்தால் சிரமப்படாமல் முன்கூட்டியே சர்வ தரிசன டிக்கெட் வாங்கிட்டோம்னா ஈஸியாக தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். ஆன்லைனில் கூட முந்நூறு ரூபாய்க்கு டிக்கெட் கிடைக்குதுங்க. ஒரு வாரத்திலேயே தரிசன டிக்கெட்டும் கிடைச்சிடும். வெளிநாடுகளிலிருந்து கூட நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு வராங்க. நம்ம லட்டு பிரசாதம் வாங்கிட்டு தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு மேலே லக்கேஜும் ஃபோன் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.